வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. KMDK முன்னாள் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் AKP Chinraj அவர்களின் 2023-24 ஆண்டிற்கான தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியம் ஏலூர் ஊராட்சி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு 9,98,000 மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட சுற்றுச்சுவர், சேந்தமங்கலம் ஊராட்சி ஒன்றியம் துத்திக்குளத்தில் விவசாய கடன் சங்கத்திற்கு 17,50,000 மதிப்பீட்டில் புதிதாக அமைக்கப்பட்ட கட்டிடம், ராசிபுரம் ஒன்றியம் மோலப்பாளையம் ஊராட்சி பழனியப்பனூரில் 2,36,000 மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட உயர்கோபுர சோலார் விளக்கு, வெண்ணந்தூர் ஊராட்சி ஒன்றியம் பல்லநாயக்கன்பட்டி ஊராட்சி பி மேட்டூர் மாரியம்மன் கோவில் அருகில் 30,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, அத்தனூர் பேரூராட்சி 13வது வார்டு சமத்துவபுரம் பகுதியில் 14,50,000 மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட நியாய விலை கடை கட்டிடம் திறப்பு விழாவில் KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள், KMDK முன்னாள் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினருமான AKP Chinraj அவர்கள், நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran அவர்கள் உடன் கலந்து கொண்டு திறந்து வைத்தனர். திருச்செங்கோடு ஒன்றியம் முனியப்பம்பாளையத்தில் கரும்பு வயல் தீப்பிடித்து எரிந்ததை திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் ER Eswaran அவர்கள் பார்வையிட்டு விவசாயிகளுக்கு ஆறுதல் கூறினார். பாஜக RSS இந்தியாவின் ஏழை குழந்தைகள் ஆங்கிலம் கற்பதை விரும்பவில்லை. ஏனென்றால் நீங்கள் கேள்வி கேட்பதையோ முன்னேறி செல்வதையோ சமமாக வளர்வதையோ அவர்கள் விரும்பவில்லை. இன்றைய உலகில் ஆங்கிலம் என்பது தாய்மொழி அளவுக்கு முக்கியமானது. ஏனென்றால் அது வேலை வாய்ப்பை கொடுக்கும், உங்களது தன்னம்பிக்கையை அதிகப்படுத்தும் என ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். ஆபரேஷன் சிந்து நடவடிக்கை மூலம் ஈரானிலிருந்து இந்தியர்கள் மேலும் 290 பேர் மீட்பு. சிறப்பு விமானங்கள் மூலமாக டெல்லிக்கு அழைத்து வரப்பட்டவர்கள் பாரத் மாதா கி ஜே என்ற முழக்கமிட்டு மத்திய அரசுக்கு நன்றி. மருத்துவ உதவியுடன் உயிரை மாய்த்துக் கொள்ள அனுமதிக்கும் சட்ட மசோதா இங்கிலாந்து நாடாளுமன்றத்தின் கீழ் சபையில் நிறைவேற்றம். சட்ட மசோதாவுக்கு ஆதரவு தெரிவித்தும் எதிர்ப்பு தெரிவித்தும் ஏராளமானோர் நாடாளுமன்ற கட்டடம் எதிரே ஆர்ப்பாட்டம். உலகின் 7 கண்டங்களில் உள்ள உயரமான சிகரங்களை அடைந்து அசத்தல் சாதனை படைத்துள்ளார் தமிழ்நாட்டின் விருதுநகரைச் சேர்ந்த முத்தமிழ் செல்வி. 2023ஆம் ஆண்டு எவரெஸ்டில் ஏறி சாதனை புரிந்த இவருக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மற்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நிதியுதவி வழங்கி ஊக்குவித்தனர். கோவை வால்பாறை அருகே சிறுத்தையால் இழுத்துச் செல்லப்பட்ட சிறுமியை தேடும் பணி தீவிரம். 2 மோப்ப நாய்கள் உதவியுடன் சிறுமியை வனத்துறையினர், காவல்துறையினர் தேடி வருகின்றனர். வால்பாறை பச்சமலை எஸ்டேட் பகுதியில் ஜார்க்கண்ட் மாநிலத்தைச் சேர்ந்த தம்பதியின் 6 வயது குழந்தை ரோஷினியை தாய் கண்முன்னே சிறுத்தை நேற்று இழுத்துச் சென்றது. கபினி அணையிலிருந்து உபரி நீர் திறக்கப்பட்டதால் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு 20,000 கன அடியாக அதிகரிப்பு. இரண்டாவது நாளாக சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை.
திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் ER Eswaran MLA அவர்கள் திருச்செங்கோடு அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெறும் புதிய வகுப்பறை கட்டிடப் பணியினை அதிகாரிகளுடன் ஆய்வு. 2025-2026 சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் திருச்செங்கோடு நகராட்சி வார்டு 20 கூட்டப்பள்ளி பேருந்து நிறுத்தத்தில் நிழற்குடம் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை. பள்ளி மேம்பாட்டு நிதியின் கீழ் வார்டு 21 கூட்டப்பள்ளி நகராட்சி பள்ளியில் கட்டப்பட்டுள்ள கூடுதல் வகுப்பறை கட்டிட திறப்பு விழா. கல்வி நிதியின் கீழ் வார்டு 21 கூட்டப்பள்ளி நகராட்சி பள்ளியில் கட்டப்பட்டுள்ள அங்கன்வாடி மையம் கட்டிட திறப்பு விழா. பள்ளி மேம்பாட்டு நிதியின் கீழ் நகராட்சி வார்டு 17 சட்டையம்புதூர் நகராட்சி பள்ளியில் கட்டப்பட்டுள்ள கூடுதல் வகுப்பறை கட்டிட திறப்பு விழா. பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் வார்டு 5 நெசவாளர் காலனி நகராட்சி பள்ளியில் கட்டப்பட்டுள்ள கூடுதல் வகுப்பறை கட்டிட திறப்பு விழா. 2024-2025 சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் வார்டு 16 அண்ணா பூங்காவில் கட்டப்பட்டுள்ள புதிய அங்கன்வாடி மைய திறப்பு விழா என பல்வேறு நிகழ்ச்சிகளில் KMDK முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் AKP Chinraj அவர்களுடன் கலந்து கொண்டார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.